ஓம் சாய்ராம் நற்பவி ஜெய் வராகி. ஆஷாட நவராத்திரி 9 நாட்கள் தான் நம்ம எப்போவுமே கொண்டாடுவோம். ஆனால் 10 நாட்களோட தான் ஆஷாட நவராத்திரியானது முடியுங்க. இந்த ஆஷாட நவராத்திரியில் அம்மாவுக்கு மனோரஞ்சிதம் வந்து பூக்களையே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அந்த குறையை தீர்க்கிற விதமாக 10வது நாள் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பூ வந்து மனோரஞ்சிதம் பூத்திருந்தது. அதோட நறுமணம் இருக்குது பாருங்கள், அப்படி இருக்குங்க. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலையே என்ற ஒரு குறையை தீர்க்கிற விதமாக 10வது நாள் பார்த்திங்கன்னா குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிட்டேன். இந்த பிரசாதம் வந்து ஷிம்லி அடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கேழ்வரகு மாவு அடை, கருப்பு எள், அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு நாட்டு சக்கரை அதுக்கப்புறம் ஏலக்காய் போட்டு நம்ம அடிச்சிட்டோன்னா அந்த உருண்டை பதம் வந்து கரெக்டாக வந்துடும். அதனால் இதுதான் அந்த பிரசாதமாக என்ன வைக்கிறதுமா அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தப்போ எனக்கு இதுதான் மைண்டில் வந்தது. அம்மாவுக்கு செஞ்சு பானகம் வச்சு அஷ்டோதரங்கள் சொல்லும்போது குங்குமம் போட்டு அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணி முடிச்சிட்டேன். இந்த குங்குமம் நம்ம தினமும் வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கும் கொடுக்கறது ரொம்ப லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கும். ஜெய் வராகி.